உன்னைத்தான் பிடிச்சி. இன்னைக்கு எங்கள் ஊரில் திருவிழா, பகவதி அம்மன். சூப்பராக இருந்துச்சு. டான்ஸ் எல்லாம் செம்மையாக ஆடிட்டு வந்தாங்க. செம்ம டயர்டாக இருக்குது எனக்கு. நின்று பார்த்தவங்களுக்கு செம்ம டயர்டாக இருக்குது. உன்னைத்தான் பிடிச்சி. ஹாய் ஹாய் அஜித் தம்பி, வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ சாப்பிட்டேன்ப்பா. முட்டைக்குழம்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you thank you. நான் சாப்பிட்டேன். இன்றைக்கி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன்ப்பா, பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? Okay okay. Hi hi.
ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். உங்களுக்கு சுமி வந்து இருக்கேன் சிஸ்டர். ஹாய் ஹாய், வாங்க வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணிட்டு வாங்கப்பா. புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சாமி வந்திருக்கா சிஸ்டர்? எனக்கா? ம் ஆஹா, எனக்கு சாமியெல்லாம் வந்தது கிடையாது. ஒரு வாட்டி கூட வந்தது கிடையாது. ஆனால் சாமி பக்கத்தில் நிற்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும். ஆனால் சாமி வந்தது கிடையாது. ஃபஸ்ட்டு பாப்பா thank you thank you thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் அஜித் தம்பி, என்ன பண்ணுற? இந்தா லைவ் தான் பேசிகிட்ருக்கேன். லைவ் தான் பேசிகிட்ருக்கேன்ப்பா. சூப்பர் தங்கச்சி. ஹாய் தங்கச்சி. அடேங்கப்பா, என்ன இத்தனை தங்கச்சி? ராஜண்ணா நல்லா இருக்கீங்களா? ராஜண்ணா சாப்பிட்டீங்களா? நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த ஊர் நீங்கள்லாம்? என்ன ஒரே இத்தனை தங்கச்சி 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 தங்கச்சி, நல்லா இருக்கு. லைக் பண்ணுங்கப்பா. டிச்சிக் டிச்சிக்னு லைக் பண்ணுங்க. லைக்கை தட்டி விடுங்க. கரூரா நீங்கள்? அடேங்கப்பா, நான் இப்போ தான் கரூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தேன். கரூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வந்துட்டேன். சூப்பர் சூப்பர் அண்ணா. கரூர் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. சும்மா பஸ் ஸ்டாண்டை மட்டும் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். நான் போனது வேறு ஊருக்கு, ஆனால் கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வா. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கள். வரவங்களாம் லைக் பண்ணுங்கள். என்ன எல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு ஜீரோ தான் காமிக்குது. ஆனால் எனக்கு ஜீரோ தான் காமிக்குது. ஆனால் 2-3 பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. டேக் கேர் தங்கச்சி. ஆ thank you அண்ணா. நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களாண்ணா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறேன்.
Thank you Anna, thank you. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் மட்டும் வந்துட்டு போயிடக்கூடாது, சரியா? ஹாய் பெருமாள் அண்ணா. என்ன ஒரு அதிசயம், அண்ணா நைட் லைவுக்கு வந்திருக்காரு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் அண்ணா, வணக்கம். என் பையன் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட அண்ணா? இன்னைக்கு வந்து முட்டை குழம்பு சாப்பிட்டேன் அண்ணா. Thank you அண்ணா. லைக்கே வரல, லைக்கே வரவே இல்லையே, என்ன ப்ராப்ளம் தெரில. நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு எல்லாம் நல்லா இருக்காங்க. நான் சாப்பிட்டேன், தோசை சாம்பார். ஓகே ஓகே அண்ணா. தங்கச்சி ஹாய், வாங்க, வணக்கம். நான் லைவ் கட் பண்ணிட்டு போடட்டா? லைவ் கட் பண்ணிட்டு போடட்டா? ஒரு நிமிஷம், என்னன்னு தெரில, ரொம்ப டல்லாக இருக்குது. ஒரு நிமிஷம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வர்றேன். போயிடாதீங்க, வந்துடுறேன் வந்துடுறேன், சரியா? அது என்னமோ ரொம்ப டல்லாக இருக்குது. ஒரு நிமிஷம் பொறுங்க, யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகலைன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், யாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகலேன்னு நினைக்கிறேன், பொறுங்க. நான் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வரேன். பெருமாள் அண்ணா போயிடாதீங்க.